அகத்தீசாய நமக, ஜெகப்பிரபஞ்சமே நமக. எத்தனை மணி ஆகுது? ஆ? ஓம் அகத்தீசாய நம. அகத்தியருக்கு பசிக்காது இல்லை. அவர் எத்தனை இடத்துல எங்கெல்லாம் அவங்களுக்கு பிரசாதம் வைப்பாங்க. உனக்கு
அகத்தியர் சாப்பிட்டா சாப்பாடு போட்டுருவியா?
ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஜெகதீசன் அமர்ந்த சபையிலே அமர்ந்தவனே அகத்தீசா. ஜெகமாளும் சபைதனிலே அமர்ந்தவனே அகத்தீசா. ஜெகத்தை மாற்றி அமைக்கும் சபதனிலே யுகமாற்றம் செய்ய அமர்ந்தவனே, தர்ம யுகத்தில் அமர்ந்தவனே, தர்ம யுகத்தில் அமர வைப்பவனே, அமர வைத்து கொண்டிருப்பவனே அகத்தீசா என. முக்கத்து முக்கோடி தேவர்களாய், நவகோடி சித்தர்களாய், பேரண்டமாய் பெருவிழியாய் சிவவிழியாய் சித்த உயர் நிலையாய் அமர்ந்த அகத்தியத்தின் திருவடி பணிந்து எளிமையிலும் வலிமையான வல்லமையான செழுமையான செம்மையான நேர்நிலை கொண்ட உயர் இறை நிலை கொண்ட உயர் இறை சூட்சமத்தை தாங்கி நிற்கின்ற உன்னதமான எளிய நிலை கொண்ட எல்லை என்ற மாந்தர்களின் நிலைக்குள்ளே இருக்கின்ற நிலையிலே உயர் சூட்சமத்திலே உன்னத சூட்சமத்திலே உத்தம சூட்சமத்திலே சிவ சூட்சமத்திலே சிவப்பிரபஞ்ச சூட்சமத்திலே உயர்ந்த நிலையில் உயர் உயர் நிலையில் தலைமை நிலையில் தவசீலன் அமர்ந்த அற்புதமான தவ சிவ தலத்தின் திருவடியை காத்து நிற்கின்ற அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் தொட்டு வணங்கி திரு உரைகளாக இறை உரைகளாக உயர் உரைகளாக உன்னத உத்தம உரைகளாக சத்திய உரைகளாக உரை நிகழ்த்தி யாவரையும் உரைய வைத்து உணர வைத்து உரசி பார்த்து ஆங்காங்கிருக்கின்ற இடர் கொடுக்கின்ற நிலைகளையும் இன்னல் கொடுக்கின்ற நிலைகளையும் துயர் கொடுக்கின்ற துன்பம் கொடுக்கின்ற நிலைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து அவர்களை நல் மாந்தர்களாக உயர் மாந்தர்களாக உன்னத மாந்தர்களாக உத்தம மாந்தர்களாக நெறிதவராத மாந்தர்களாக நேர்வழியிலே நடக்கச் செய்கின்ற அற்புதமான அகத்தியத்தின் பாடசாலையாக அகத்தியத்தின் ஞான பட்டறையாக இறை மகா ஞான சபையாக இருக்கின்ற அற்புதமான நிலைதனை இவ்வேளை வரை அவ்வேளை தொட்டு இவ்வேளை வரை எவ்வேளையும் இடையற உரைத்து கொண்டிருக்கின்ற உறங்கா நூலாகிய ஆதி கைலாய நூல் எனும் அற்புத புதையலை பரிசாக பெற்று கொடுத்த பெருமகனின் திருவடி வணங்கி, பேரானந்த ரூபனின் திருவடி வணங்கி, சித்த பெருமகனின் திருவடி வணங்கி, சிவமாய் அமர்ந்தவனின் திருவடி வணங்கி, சபையாய் அமர்ந்தவனின் திருவடி வணங்கி, சபையோராய் அமர்ந்தவனின் திருவடி தொட்டு வணங்கி, திருத்தாள் பணிந்து வந்து என்றும் அகத்தியம் எதிலும் அகத்தியம் எப்பொழுதும் அகத்தியனும் எக்கணமும் அகத்தியம் இக்கணமும் அகத்தியமே என அற்புதமான முழக்கமிட்டு அகத்தியனை மகிழ்வித்து அவர் திருவடி சரணடைந்து சீடர்களின் அத்தகைய சரநிலையை அகத்தியன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்து அகத்தியனை மகிழ்வித்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம். சீடர்களுடன் அகத்தியனை வாழ்த்தி மகிழ்ந்தோம். சங்கொலி ஓசையாக, சகல நாத ஒளி ஓசையாக, அற்புத பிரபஞ்ச ஓசையாக, பிரபஞ்சம் வாழ்த்தும் ஓசையாக, நல் தர்ம யுகம் வாழ்த்தி நிற்கும் ஓசையாக அகத்தியனுக்கு சமர்ப்பித்து மகிழ்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறை அமர்ந்து இறை ஆட்சி சித்தனவன் கரங்களின் மூலமாய் நடைபெறும் அற்புத அருளாற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையில் உயர்திதி பெருவிழா ஏகாதசி விழா கண்ட சித்தனே அகத்தியன் யாம் அருள்நிலை கொண்ட முதல் நிலை ஆசிதனை வழங்கிய அகத்தியனின் உத்வேகம் முழு ஆற்றலோடு நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபை இதுவென்று நாடி நின்ற சீடர்களுக்கு அருள்நிலை கொண்ட ஏற்றம் பெரும் இடர் இன்னல் நீக்கும் இகலோக வினைகள் அகழும் அற்புதமான ஆசிதனை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. நமோ நமக.